ராசி என்பர்களே, உங்களுக்கு சனி பெயர்ச்சி பலன் மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025 இருந்து நிலைமை மாறுமா? ஜாக்பெட் அடிக்கப் போகின்றதா? உங்களுக்கு குபேர யோகம் ஏற்பட போகின்றதா? அதிர்ஷ்டம் வருமா அல்லது பிரச்சனையா இன்னும் என நினைத்துக் கொண்டிருக்கும் மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த பலன் அமையப் போகின்றது. மிதுன ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் தொழில் ஸ்தானத்திற்கு வருகின்றார். இதனால் மிதுன ராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியாக பலவிதமான நன்மைகள் கிடைக்கும். வருமானம், பொருளாதார முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். கடன்கள் அடைக்கப்படும், தொழிலில் வளர்ச்சி ஏற்படும், புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும், பண வரவு அதிகரிக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் கோடீஸ்வர யோகத்தை வழங்குவர். இருப்பினும் சில நேரங்களில் தொழிலில் தாமதம் ஏற்படலாம். மிதுன ராசி என்பவர்களை உயர் அதிகாரிகளுடன் மோதல்களும் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. முன்னேற்றம் வரும்போது மோதல்களும் வருவது சகஜம்தானே. மிதுனராசி என்பவர்களே, பயணங்களின் போது கவனம் தேவை. உங்களுக்கு உயர்வும் முன்னேற்றமும் வரும்போது சந்தோஷத்தில் கைகால் புரியாமல் பயணம் மேற்கொள்ளும் போது கவனிக்காமல் விட்டு விடாதீர்கள். பயணங்களின் போது கவனம் தேவை. நிதானத்துடன் பயணிங்கள். தந்தையின் உடல்நிலையில் கவனம் தேவை. உயர்கல்வி பயில்பவர்களுக்கு தடைகள் ஏற்படலாம். மிதுனராசி என்பவர்களே, கல்வி மேம்படும். ஆனால் உயர்கல்வி கல்வி கேட்பவர்கள் மட்டும் கொஞ்சம் தடைகள் ஏற்படும், கவனமாக இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி சிறுவர்கள் எல்லாம் கல்வியில் உற்சாகமாக மிதுன ராசி என்பவர்கள் எல்லாரும் கல்வி கேட்பவர்கள் எல்லாம் உற்சாகமாக கல்வி கேட்பீர்கள். உங்களோட நிலைமை மாறும் நாளும் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு பிரச்சனைகளுக்கு திடீரென உங்களுக்கு ஜாக்பட் அடித்த போல இருக்க போகின்றது. 29ஆம் தேதி மார்ச் மாதம் 2025 2027 ஜூன் மாதம் வரைக்கும் சனி பகவான் உங்களுக்கு அள்ளி கொடுக்க போகின்றார். உங்களுக்கு கோடீஸ்வர யோகத்தை நோக்கி உங்கள் பண மழை பெய்ய போகின்றது என்பதையே சொல்ல முடியும் மிதுன ராசி என்பவர்களே. அது மட்டும் இல்லாமல் இது Vasiragi astrology channel, YouTube channel. இதில் கைரேகை சம்பந்தமாக பார்க்கணுமெண்டா என்ற மற்ற சேனலில் பார்க்கலாம். இதில் வந்து ஜாதகம் சம்பந்தமாக லக்னத்திலிருந்து 12ஆம் இடம் வரைக்குமான ஒவ்வொரு இடத்தில் இருக்கும் கிரகங்கள், கிரகம் இல்லாத வீடு, 2 கிரகங்களின் வீடு எல்லாவற்றை பற்றியும் போட்டிருக்கிறோம். நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் கிரகம் இல்லாத இடம் மற்றும் உங்களுக்கு தோஷம் என்ன செய்து கொண்டு இருப்பீங்க, செவ்வாய் தோஷமா, ராகு தோஷமா, என்ன தோஷம் இருந்தாலும் தோஷ பலனும் போட்டுக்கிறோம். தோஷம் இல்லை, அதாவது லக்கினத்தில் இருந்தாலும் ரெயிலில் இருந்தாலும் கூட தோஷம் இல்லை என்று சொல்லி போட்டுக்கிறோம். சில இடங்கள்ல சில கிரகங்கள்ல இருந்தால் நீசக்கிரகன் நீசம் வங்க ராஜயோகம் எல்லாம் போட்டிருக்கிறோம். போய் பாருங்க, எல்லாம் பயிற்சி போல் எல்லாம் ஜாதகம் தான் இந்த பிளேலிஸ்டில் இருக்குது. அது மட்டும் 2025-24 இலங்கையே அழிந்துரும் என்று சில பேர் போட்டார்கள். இலங்கைக்கு பிரச்சனை வரும், அங்கே பிரச்சனை வரும் போட்டார்கள். நானும் எல்லா வீடியோவும் பார்த்து நான் பொறுமை இழந்து போய் 1.5 நிமிடம் வீடியோ போட்டிருக்கிறேன். நான் போட்டதுலேருந்து இலங்கைக்கு மட்டுமில்லை இந்தியா கூட அமைதி அடைஞ்சிட்டு போய் பாருங்கள். 1.5 நிமிட வீடியோ இந்த பிளேலிஸ்டில் இருக்குது. இது நீ எதுவும் நடக்காதுன்னு சொல்லி போட்டுக்கிறேன். 2024 25 என்னென்ன நடக்கான்னு போட்டுக்கிறேன்றதை வீடியோவில் போய் பாருங்க, பிளேலிஸ்டில் இருக்குது. புயல் வராதுன்னு போட்டுக்கிறேன். மற்றும் வடிவா அதில் சொல்லியிருக்கிறேன், நீங்கள் போய் பார்த்து பரிகாரமும் சொல்லியிருக்கிறேன், செய்யுங்க, கடவுளை கும்பிடுங்க என்று சொல்லிக்கிறேன். என்றால் நம்மை மிஞ்சியதே கடவுள் வழிபாடு. கடவுளை மிஞ்சி எதுவும் நடக்காதுன்னு நான் நம்புகிறேன். நான் ஜாதக சில பேருக்கு சரியிடாமல் இருக்கும். அப்படி எனக்களுக்கு நான் பரிகாரம் சொல்கிறதுக்கு என்ன, அவர்களை காப்பாற்ற வேண்டியது கடவுள் தான். ஜாதகத்தை மிஞ்சியது கடவுளின் வழிபாடு என்பதே என்ற இது. சரி, மிதுன ராசி என்பவர்களுக்கு இவ்வளவு காலம் படாத பாடு, கஷ்டம், அவமானம், ஏதோ ஒரு ரூபத்தில் கவலை கவலை கவலை, கவலைக்கு மேல் கவலை, பிரச்சனை, அவற்றிலிருந்து தன் விடுதலை அடையப் போகின்றீர்கள். உங்களுக்கு ஜாக்பட் அடிக்கப் போகின்றது. அடுத்தது கடகராசி அன்பர்களுக்கு பார்க்கலாம். வீடியோவில் இருக்கிற கமாண்ட் மூலம் இலவசமாக ஜாதகம் தான் கைரேகை சொந்த எழுதிக்கலாம். முழுமையாக பாருங்கள், பகிருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.